ஆங்கிள் ஃபிட் ட்ராக்னா இந்த குவாலிட்டி வெறும் 3 பீஸ் எடுத்தா வெறும் 900 ரூபா தான்.
900மா?
வெறும் 900 ரூபா தான். பக்கா இதுல இருக்குமா. ஜிப்புடைய குவாலிட்டியா இருக்கட்டும், ஜிப்புடைய குவாலிட்டியா இருக்கட்டும், எல்லாமே வேற லெவலில் இருக்கும்.
ஓகே
இந்த மாதிரி ஜாகர்ஸ் பேண்ட் இருக்கு.
ஓகே. ட்ராக்ல.
6 பாக்கெட்ல வந்து ட்ராக்கும். நீங்க என்ன பண்ணலாம் வந்து நீங்க நார்மல் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்ல நீங்க இதை போட்டுட்டு வந்து ஒரு டிஷர்ட் எடுத்து நீங்க காட்டன் நார்மல் கேஷுவல் வேர்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிக் சைஸ்ல உங்களுக்கு வந்து பிளைன்ல தான் கிடைக்கும்.
ஓ ஆமாம் ப்ரோ.
கரெக்டுங்களா? இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்குமா? இதுல வந்து 3XL இருக்குண்ணா.
3XL.
இன்னும் கலெக்ஷன் வரும்னா 2XL இருந்து 5XL up to வந்து 8XL வரைக்கும் பண்ற பிளான்.
ஓகே.
இந்த மாதிரி அனிமேஷன் பிரிண்ட்ல வரும். பேக் பிரிண்ட்ல வந்துடும்.
இதுவும் பிக் சைஸ் தான்.
இது big size 3XL, 2XL, 3XL உடைய இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ்.
Okay. 3XL. Okay. ம். Okay okay. ஆ.
இது எல்லாமே நியூ கலெக்ஷன் தானா. மறுபடியும் அதே டிஷர்ட் தானா, பிக் சைஸ் தானா. இதுல வந்து 2XL, 3XL, 4XL வந்திருக்கு.
ஓகே. 4XL. ஆ.
வெறும் பிளைன். இப்போ நான் காமிக்கிறது வந்து 3XL உடைய ஃபிட்.
ம்.
இந்த மாதிரி வந்து ஷோல்டர்ல இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும், லைன்ஸ் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே.
நான் காமிக்கிறது எல்லாமே வந்து பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் ப்ரோ. இதுல பாக்கெட் ஸ்டைல் பாருங்க, எல்லாமே வந்து வேற வேற மாதிரி இருக்கும்.
ப்ரோ செம்மையாக இருக்கு ப்ரோ.
இதெல்லாமே வந்து ஸ்மால் சைஸ் தான் பொதுவாக கிடைக்கும்.
ஓகே. ஆமாம் கிடைக்கும்.
பிக் சைஸ்லாம் வந்து கிடைக்கிறது வெரி ரொம்ப ரேர் தான்.
ரேர் தான், ரேர் தான். Okay.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஆன் the வேல இருக்கு brother.
On the way. Okay.
பிரிண்டட்ல, சாட்டின்ல, இது எல்லாமே அடுத்தது அப்டேட் ஆகும்.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா OMR நாவலூர்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வியர் அந்த ஷாப் தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் ரொம்ப ஈஸி. நீங்க நாவலூர் வந்தீங்கன்னா விவிரா மால் அப்படின்னு இருக்கும். அது பக்கத்துலயே RTS food court இருக்கும். ஜஸ்ட் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வியர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க விவிரா மாலுக்கு வந்து கால் பண்ணலாம். இல்ல அங்க வந்துட்டு கூட ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கூட நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கைட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வியர் பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸ் போட்டிருந்தோம். ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. நீங்க இங்க வந்து 2000 பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. பட் இப்போ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்சு. நீங்க காம்போவா எடுத்தீங்க அப்படின்னா அதே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் இங்க கொடுக்குறாங்க. காம்போ அப்படின்னா ரெண்டு ஷர்ட் இல்ல ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட், இந்த மாதிரி நீங்க ஏதாச்சும் ரெண்டு ஐட்டம்ஸ் நீங்க எடுக்க போது அந்த காம்போல எடுக்க போது உங்களுக்கு வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைல்ல கொடுக்குறாங்க. அதுதான் ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேரோட கான்செப்ட். நார்மலா நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கணும் அப்படின்னா ஒரு பல்க் குவான்டிட்டி தான் எடுக்கணும். அதே மாதிரி ஷாப் கீப்பர்ஸ்க்கு மட்டும் தான் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்பாங்க, ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா நீங்க காம்போல எடுத்தாவே நம்மளுக்கு டைரக்டா அந்த ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. மெயினா ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர்ல பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இருக்கும். பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா கொடுப்பாங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷல். ஷர்ட்ல பாத்தீங்கன்னா 5XL வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் வந்திருக்கு. டி ஷர்ட்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அப் டு 50 சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். நீங்க ஆர்டர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஐனா எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
சூப்பராக இருக்குண்ணா.
ஓகே. லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம். எப்படி ப்ரோ ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது கஸ்டமர் சைட்ல இருந்து?
ஆமாண்ணா, நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து லாங்ல இருந்து வந்தாங்க.
ஓகே. ஓ
வேலூர்ல இருந்து, பாண்டிச்சேரியில இருந்து, அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் வந்து நிறைய லாங் கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க.
ஓ ஆ அதிகமாக வராங்க. ஓகே.
அதே போல என்னன்னா வந்து உங்க சேனல் வந்து நிறைய பிக் சைஸ் உடைய என்கொயரி வருது ப்ரோ.
பிக் சைஸ். ஆமாம்.
ஆமா, அதனால என்னன்னா வந்து நிறைய பிக் சைஸ் உடைய ப்ராடக்ட் உள்ள வருது.
ஆ. ஓகே.
பிக் சைஸ்ல பாத்தீங்கன்னா வந்து வெறும் ஷர்ட் மட்டும் இல்ல, லாஸ்ட் வீடியோல வந்து ஷர்ட் போட்டிருப்போம் 5XL வரைக்கும்.
ஆமாம். ஓகே.
இப்போ நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா வந்து எஸ்ல இருந்து 5XL வரைக்கும் ஷர்ட் இருக்கு ப்ரோ.
ஷர்ட்டு.
டி ஷர்ட் பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே நியூ கலெக்ஷன் வந்து 2XL, 3XL, 4XL வரைக்கும் டி ஷர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
ஓகே
அதே போல அந்த பேண்ட் வந்து 50 சைஸ் வரைக்கும் வர போகுது பிரதர்.
okay. 50 size.
எல்லாமே ஸ்டாக் 50 size அது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்துடும். பேண்ட் எல்லாமே ஜீன்ஸ் Collection வீடியோல காமிக்க முடியும், உங்களுக்கு தனியாக உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
Okay okay. சரி.
அதே ஃபார்மல் பேண்ட் பாத்தீங்கன்னா 46 வரைக்கும் வந்துடும் சைஸ் எல்லாமே.
ஓகே ஓகே.
எல்லாம் பிக் சைஸ் வந்து நம்ம அதிகமாக பண்ண போறோம். ஸோ நிறைய பிக் சைஸ் கஸ்டமர்ஸ் வந்து நீங்க என்கொயரி பண்ணிருந்தீங்க, என்ன பண்ணுங்க வந்து பெஸ்ட் ரேட்டு நம்ம சொன்ன மாதிரி பிரீமியம் பொருள் கம்மியான ரேட்ல கொடுக்க போறோம் பிரதர்.
கண்டிப்பா. கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம வந்து ப்ரீவியஸா பாத்தீங்கன்னா 2000 மேல பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா.
ஆனா இப்போ எதுவுமே கிடையாது.
ஆ,
காம்போலே வந்து அதே பிரைஸ் கொடுக்கலாம்னு இருக்கு ப்ரோ.
இது ஹோல்சேல் பிரைஸ்ல.
Wholesale price 2000 மேல எடுத்தா என்ன ஆஃபரோ அதே offer நீங்க காம்போல எடுக்கணும்.
ஓ, okay
ரெண்டு ரெண்டு சட்டையா எடுக்கலாம், இல்ல ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட் எடுக்கலாம், இல்ல ஒரு ஷர்ட் ஒரு டிஷர்ட்டா கூட எடுக்கலாம்.
okay okay, super.
நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நம்ம கிட்டயும் மார்க்கெட்லயும் கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு 200 ரூபாய்க்கு வந்து ஷர்ட் உடைய டிஃபரெண்ட் இருக்கும் ப்ரோ. பிரைஸ் உடைய டிஃபரெண்ட் இருக்கும்.
Difference இருக்கும். ஓகே ஓகே, கண்டிப்பா
நம்ம லோ ரேஞ்சே பண்றது இல்ல ப்ரோ. நம்ம மறுபடியும் முடிஞ்ச வரைக்கும் வந்து லோ ரேஞ்ச் அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா.
அந்த 300 ரூபா சட்டை, 350 ரூபா சட்டை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ம் ஓகே
மேக்ஸிமம் வந்து நீங்க வந்து ஒரு வெளியில வந்து பர்ச்சேஸ் வந்து ஒரு 700 ரூபாய்க்கு பண்றீங்க, ஒரு 800 ரூபாய்க்கு பண்றீங்க, 900 பண்றீங்க, அந்த மாதிரி பொருள் எல்லாமே வெறும் 500 ரூபா, 550, 600 ரூபா, இதான் ப்ரோ மேக்ஸிமம் நம்மளுடைய ரேட்.
okay okay okay, super super.
எல்லாமே
So full and full premium மட்டும் தான்.
எல்லாமே பிரீமியம் தான்.
ஓகே, இன்னொன்று ப்ரோ, இப்போ நீங்க நம்ம வந்து வீடியோ பண்ணியிருக்கோம். கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே பாசிட்டிவாவே நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு, நெகட்டிவ் கமெண்ட்ஸே வர மாட்டேங்குது.
அப்படியா?
அதுக்கு ரீசன் என்ன ப்ரோ? எப்படி ப்ரோ மெயின்டைன் பண்றீங்க?
ஓ thanks தான், thanks brother. இல்ல பிரதர், அதனால குவாலிட்டி தான் ப்ரோ. குவாலிட்டியில வந்து காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓகே
ஏன்னா வந்து இப்போ ஆஃபர்ஸ்ல வந்து கஸ்டமர் அட்ராக்ட் பண்றதுக்காக வந்து 100 டிஷர்ட் 100 ரூபா, 1000 டிஷர்ட் சொல்லி போட்டுடலாம்.
ஓகே ஓகே, கண்டிப்பா. ஆமா, போடலாம்.
ஆனா அந்த அதோடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய பேர் போய் அந்த மாதிரி கடையில போய் பார்த்து இப்போ அந்த நிலைமை எப்படி இருக்குன்னு நமக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து பிரீமியம் ரேஞ்சுடைய பொருள் தான் ப்ரோ நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஸோ அதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லை.
ஓகே
எனக்கே வந்து சில ஐட்டம் நான் வாங்கி வைக்கணும்னு விருப்பப்பட மாட்டேன்.
ஓகே ஓகே,
சரி, வேற சில நார்மல் கஸ்டமர்ஸ் கேட்பாங்க சொல்லி தான் என்ன பண்றது, சில ஆஃபர் ஐட்டம் கொண்டு வரேன் ப்ரோ.
கொண்டு வருது. ஓகே,
ஆமா, அதுல ஒரு வகை தான் வந்து நம்ம கடையோட ஸ்பெஷல் ஆஃபர் 5 செட் 1000 ரூபா. இதுவே நான் பார்த்து பார்த்து தான் ப்ரோ வந்து நான் வந்து வாங்கி வைக்கிறேன்.
5 ஷர்ட் 1000.
ஏன்னா 5 செட் 1000 ரூபா.
ஓகே, ரயானா. ஓகே, சூப்பர்.
இது ரயானுடைய கலெக்ஷன்ஸ். ஆனா இதை சொல்லிடுறேன், ஏன்னா வந்து இது என்னன்னா வந்து ஷ்ரிங்கேஜ் இருக்கும்.
ம், ஓகே, இருக்கும்.
நீங்க வாஷ்க்கு அப்புறம் வந்து ஷ்ரிங்க் ஆகும். ஆனா என்ன பண்ணுங்க, எடுக்கும் போது என்ன பண்ணுங்க, வந்து ஒரு சைஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கு.
எக்ஸ்ட்ரா எடுக்கணும்.
ஆமா பிரதர்.
Okay, super bro. இது சைஸஸ் என்ன ப்ரோ இருக்கும்?
பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து 4XL வரைக்கும் இருக்கும். இது வந்து 4XL fit.
ஓகே Okay okay,
இதோடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க பிரதர்.
எல்லாமே ரயான் ஷர்ட்ஸு.
இது எல்லாமே ரயானுடைய கலெக்ஷன் தான் ப்ரோ. இது எல்லாமே வந்து 5 செட்டை வந்து 1000 ரூபா தான்.
ஓகே, 1000.
எம்ல வந்து எக்ஸ்எல் வரைக்கும் 5 செட் 1000 ரூபா.
ஓகே,
உங்களுக்கு வந்து 2XL 3XL 4XL வந்து ஒரு 50 ரூபா மட்டும் ஏறிடுச்சு பிரதர். நம்ம ஏத்துல மார்க்கெட்ல ஏத்திட்டாங்க.
50 ரூபா. ஓகே, ஏற்றிட்டாங்க.
ஆமா, அதனால வந்து இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து எம் சைஸ் உடைய கலெக்ஷன், எம்எல் எக்ஸ்எல் உடைய collection brother.
Okay, ah, okay okay
stripes இது ஃபுல்லா பாருங்க.
okay okay, summer.
இது எல்லாமே சம்மர் கலெக்ஷன். 5 செட்டை எடுத்தீங்கன்னா வந்து 1000 ரூபா தான்.
Okay,
2XL 3XL 4XL தான் வெறும் 1050 தான் பிரதர்.
1050. Okay bro.
Bro இந்த வீடியோ ஃபுல்லாவே வந்து நான் பிக் சைஸ் தான் பிரதர் ஃபோக்கஸ் பண்ண போறேன், சரிங்களா?
Big size. Okay.
Big size தான், பிக் சைஸ் ஃபுல்லா காமிச்சிக்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்க வந்து பிக் சைஸ்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ட்ரெண்டிங் ஆர்டிகல் ப்ரோ. உங்களுக்கு வந்து ஸ்மால் சைஸ்ல தான் என்ன பொதுவா வந்து ஜூடுடைய ஃபேப்ரிக்கா இருக்கணும், கார்டு காட்டுற எல்லாமே வந்து ஸ்மால் சைஸ் ஈஸியா கிடைச்சிடும்.
ஆ, ஆமாம் ஆமாம், ஸ்மால் சைஸ். ஆமாம்.
எம்ல வந்து டபுள் எக்ஸ்எல் ஈஸியா கிடைச்சிடும்.
ஓகே ஓகே,
ஆனா 3XL 4XL 5XL உடைய கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் பொதுவாக வந்து தான் கிடைக்காது.
கண்டிப்பாக.
நார்மலா கிடைச்சாலும் வந்து செக்ஸ் கிடைக்கும், பிரிண்டட் கிடைக்கும், நார்மல் காட்டன்ல கிடைக்கும்.
ஓகே
இது நான் காமிக்கிறது எல்லாமே வந்து பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் பிரதர். இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பிக் சைஸ்ல கிடைக்க போகுது ப்ரோ.
okay
இது நான் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் தான்.
okay, wow,
இது எல்லாமே வந்து கார்டு ஃபேப்ரிக். இந்தாங்க இது வந்து காட்ராயருடைய ஃபேப்ரிக் பிரதர்.
Fabric. ஓகே. Wow bro, இதெல்லாம் கிடைக்காது ப்ரோ, பிக் சைஸு.
இது பாருங்க, அதுவும் வந்து பிரஸ் டைப் பட்டன், இந்த மாதிரி மெட்டாலிக்ல வந்துரும்.
செம்மையா இருக்கு.
இது பாருங்க, பட்டன் ஸ்டைல் இதெல்லாம் பாருங்க.
ஓகே,
இது எல்லாமே 5XL வரைக்கும் இருக்கு பிரதர்.
5XL வரைக்கும். ஓகே
இதை பாருங்க, இது 5XL உடைய சைஸ்.
ஓகே,
5XL உடைய ஃபிட்டு பாத்துங்க. செஸ்ட் சைஸ் வந்து 52 53 ப்ராப்பர் ஃபிட்ல வந்துரும் பிரதர்.
ப்ராப்பராக இருக்கும். ஓகே, இதில் நம்மளுக்கு கட் சைஸ் அந்த மாதிரி இருக்காது, சொல்லிடுவீங்க.
அதோடைய கலெக்ஷன் கட் சைஸ் தான் நான் வீடியோல சொல்லிடுறேன் ப்ரோ. நம்ம இன்ஸ்டாவோட பேஜ் இருக்கு brother, freaks men's OMR Navalur அடிச்சீங்கன்னா நம்ம பேஜ் இருக்கு.
Right. Okay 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 okay,
அதுல ரெகுலரா வரும். ஸோ எந்தெந்த ஃபேப்ரிக் எந்த மாதிரி வந்து வரும்னு சொல்லிட்டு அந்த அதுலயே தெளிவா நான் சொல்லி தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
super super. Okay okay bro.
இதெல்லாம் பாருங்க.
Wow.
இது போக வந்து ஜூட், இதோடைய கலெக்ஷன் பாருங்க. இதுல வந்து 2XL, 3XL, 4XL, 5XL வரைக்கும் இருக்கு.
Okay
இது நான் காமிக்கிறது எல்லாமே வந்து பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் ப்ரோ. இதுல பாக்கெட் ஸ்டைல் பாருங்க, எல்லாமே வந்து வேற வேற மாதிரி இருக்கும்.
bro, செம்மையாக இருக்கு ப்ரோ.
இதெல்லாமே வந்து ஸ்மால் சைஸ் தான் பொதுவாக கிடைக்கும்.
ஓகே, ஆமாம், கிடைக்கும்.
பிக் சைஸ்ல வந்து கிடைக்கிறது வெரி ரொம்ப ரேர் தான்.
ரேர் தான், ரேர் தான். ஓகே,
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஆன் the வேல இருக்கு பிரதர்.
on the way. Okay.
பிரிண்டட்ல, சாட்டின்ல, இது எல்லாமே அடுத்தது அப்டேட் ஆகும்.
ஓ,
இது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெகுலர் வியர், நீங்க வந்து ஆஃபீஸ் வியர் மாதிரி தான்.
ம் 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 big size.
இதுவும் பிக் சைஸ்ல இருக்கு பிரதர். 2XL வந்து 5XL வரைக்கும் இருக்கு பிரதர்.
Okay, super super.
இதெல்லாம் பாருங்க. இதோடைய கலர்ஸும் பாத்துங்க.
Okay, எல்லாம் ஃபார்மல், நம்ம office.
இதெல்லாம் ஃபார்மல் வியர்ல. ஆமா, இதுவும் பிக் சைஸ் தான்.
Okay, big size. Okay.
2XL, 3XL, 4XL உடைய கலெக்ஷன்ஸ் பிரதர்.
ம் ஓகே.
இதுவும் பாருங்க, இதுவும் வந்து எல்லாமே வந்து பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் தான்.
ம் ஓகே, பிளைன்.
பிளைன்ல வேணுமா பிளைன்ல இருக்கு.
ம்
2XL, 3XL, 4XL, உங்களுக்கு எந்த டிசைன்ல வேணுமோ எல்லாமே வந்து அடுத்தடுத்த இதுல எவ்ரி வீக் அப்டேட் ஆகும் போதும்னா.
ஓகே ஓகே ஓகே, big size.
இதெல்லாம் பிக் சைஸ் உடைய கலெக்ஷன். மொத்தமா 12 colours இருக்கு. நான் ஒரு 7-8 கலர்ஸ் தான் காமிச்சிருப்பேன்.
ம் ம் ஓகே.
இன்னும் கலர்ஸ்லாம் இருக்கு. இது வந்து உங்களுக்கு பிக் சைஸ்ல வந்து ஷர்ட்ஸ் மட்டும் இல்லை, டி ஷர்ட்ஸும் வந்து இறக்கிருக்கோம்.
ஆ,
இதெல்லாம் ஆமா, இதெல்லாம் ஸ்ட்ரைப்ஸ்ல.
டிஷர்ட் அது? ஓ, ஸ்ட்ரைப்ஸில். பா, செம்மையா இருக்கு.
இதெல்லாம் பிக் சைஸ். இது பாத்தீங்கன்னா வந்து நம்ம இப்போதைக்கு வந்து 2XL, 3XL இதுல வந்திருக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ்ல.
ஓகே ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ.
இதுடைய கலர்ஸ் பாருங்க,
டி ஷர்ட்டு டிஃப்ரெண்ட்டா.
இதுடைய கலர்ஸ் பாருங்க.
நான் ஷர்ட்டு நினச்சிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல, இது எல்லாமே T shirt 2XL, 3XL.
full hand T shirt ஸ்ட்ரைப்ஸில் வேற லெவலில் இருக்கு. Okay,
இதுலயே வந்து உங்களுக்கு ஹாஃபும் வந்துடும்.
ஆ, ஆஃபும் இருக்கு.
ஸ்ட்ரைப்ஸும் வந்து உங்களுக்கு ஹரிசாண்டல், வெர்டிகல், இதெல்லாம் வெர்டிகல் டைப் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் பிரதர்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் போட்டாவே வேற லெவலில் இருக்கும்.
இது பாருங்க, இது பாருங்க.
ஓகே,
இந்தாங்க 4, இதுவும் வந்து 4XL, இது 4XL தெரியுதா?
4XL? okay, Super bro.
இதோடைய கலர்ஸ் பாருங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்கொயரி பண்ணிருந்தீங்க, பிக் சைஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக ப்ரோ, இன்னும் கிடைக்காதுல்ல ப்ரோ பிக் சைஸு.
இதுல பாருங்க, இதுல பாருங்க, இது கலர்ஸ் பாருங்க.
ஓகே, கலர்ஸ் பாருங்களா, எவ்வளோ இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பிக் சைஸ் உடைய collection brother.
Okay okay.
Big சைஸ்ல வந்து இதுல போக வந்து இந்தாங்க உங்களுக்காக பிளைனு காட்டன்ல 4XL வரைக்கும் வந்திருக்கு பிரதர்.
ம் ஓகே, 4XL வரைக்கும். ஓகே.
இந்தாங்க, 2600 தான்.
ஓ, Okay, 4XL plain
கலர் ஸ்டார்ட் பாருங்க. 2XL, 3XL, 4XL. இது 4XL உடைய ஃபிட் பிரதர்.
fit. Okay okay, பக்காவாக இருக்கும்.
பக்காவா இருக்கா?
கரெக்டு. ஓகே.
இதெல்லாம் 4XL fit. இது ரெண்டு பீஸ் எடுத்தா 600 தான்.
ம் 600. Okay okay, 4XL.
அது மறுபடியும் அதே டிஷர்ட் தானா, பிக் சைஸ் தானா. இதுல வந்து 2XL, 3XL, 4XL வந்திருக்கு.
ஆ,
வெறும் பிளைன். இப்போ நான் காமிக்கிறது வந்து 3XL உடைய ஃபிட்டு.
ம் okay okay okay
இந்த மாதிரி வந்து ஷோல்டர்ல இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும், லைன்ஸ் வந்துடும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் 2XL, 3XL. இதுல colours பார்த்தீங்கன்னா 10 10 கலர்ஸ் வந்துருமா.
okay, colours.
Colours என்னென்ன கலர்ஸ் வேணுமோ என்ன பண்ணுங்க, நீங்க தாராளமாக எடுத்து எடுத்துக்கோங்க.
ம் ம் கண்டிப்பாக கலர்ஸ் இருக்கு.
இது இது காமிக்கிறது எல்லாமே வந்து பிக் சைஸ் எல்லாமே இப்போ லோடா இருக்கும். இன்னும் பிரிச்சு கூட ஏத்தல.
லோடு. ஓகே ஓகே
இது பாருங்க, இதெல்லாம் பேக்கிங்லாம் இப்போ வந்ததுதான்.
ஓகே. எல்லாமே நியூ கலெக்ஷன்.
இதெல்லாம் பிக் சைஸ் தான். இதெல்லாம் 3XL fit, 2XL 3XL.
Big size. Okay okay. ம்
So இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பிக் சைஸ்ல வந்து ப்ராப்பர் ஃபிட்ல பிரீமியம் ரேஞ்சில் எல்லாமே வந்து வந்திருக்கணும்.
ம்.
ஸோ என்ன பண்ணுங்க வந்து யாரெல்லாம் வீடியோஸ் பாக்குறீங்களோ பிக் சைஸ் உடைய கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுங்க வந்து நீங்க தைரியமா வரலாம், வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு பெஸ்ட் ரேட்ல பிரீமியமான பொருள் வாங்கிட்டு போகலாம்.
கண்டிப்பா.
இதுல வந்து டிஷர்ட் மட்டும் இல்ல, உங்களுக்காக ஸ்பெஷலா வந்து பிரீமியம் ரேஞ்சு ட்ராக்ஸும் இறக்கிருக்கோம்.
ம். ஆ. ட்ராக்ஸு. ஓகே.
இது 2XL 3XL 4XL வரைக்கும் இப்போ வந்திருக்கு.
4XL. ஆ.
இந்த ஒரு இதுல 3 கலர்ஸ் இருக்குண்ணா.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிளாக், கிரே, இந்த மாதிரி வந்து ஒரு 3 ப்ளூ, இந்த மாதிரி வந்து ஒரு 3 கலர்ஸ்ல இப்போதைக்கு வந்து பிக் சைஸ்ல வந்திருக்கு.
3 colour. Okay ஓகே. Big size. Okay
இப்போ ஷர்ட்ஸ்ல ஃபுல்லாக வந்து பிக் சைஸ்ல பார்த்தாச்சு ஓகேங்களா.
okay.
இது நார்மலா வந்து அஸ் யூசுவல் ரெகுலர் சைஸ்ல உள்ள கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து நியூ Collections பாருங்க.
Regular size. Okay.
உங்களுக்கே தெரியும் நம்ம வைக்கிறது எல்லாமே வந்து பிரீமியம் பொருள் தான்.
கண்டிப்பா
ஸோ வந்து இந்த சில ஐட்டமுடைய ப்ரைஸ்னா வந்து சொல்ல முடியாது. இதனால வந்து மற்ற கடைக்காரங்களை டிஸ்டர்ப் பண்ணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து ஷோரூம்ல வச்சு விற்கக்கூடிய ஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் ரொம்ப நீங்க நம்ப முடியாத பிரைஸ்ல 1599 MRP குறைஞ்சது மார்க்கெட்ல கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சது 300 ரூபாய்க்கு டிஃபரெண்ட் இருக்கும் bro.
ஷர்ட்ஸ் தான். ம் ம்.
நான் சொன்ன இந்த மாதிரி காமிக்கக்கூடிய பொருள் எல்லாமே.
ஓகே ஓகே. ம் ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து பிரைஸ்ல வந்து கம்மியாக தான் கொடுக்க போறேன்.
ஓகே.
ஸோ நீங்க என்ன பண்ணுங்க வந்து ஒன் டைம் வந்து நம்ம ஷாப்பை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஸ்டைப்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபார்மல் வேர்ல பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஃபார்மல் வேர், ஆஃபீஸ் வேர்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா பிரதர் நம்ம ஷாப் வந்து இருக்கிறது வந்து OMR ஈஸியாக பகுதி.
OMR.
இங்க ஃபுல்லாக IT industry தான், IT college அந்த மாதிரி பசங்க தான்.
கண்டிப்பா. ஐடி தான். ரைட்டு.
அதனால வந்து நம்மள்ட்ட வந்து இல்லைன்னா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கேஷுவல் வியர்ஸ், ஃபார்ம் ஆஃபீஸ் வேர் இந்த மாதிரி ஷர்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து ஸ்டாக் லோட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
பிரீமியம் ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்கோம். பிரைஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கும் பிரதர். இதுடைய கலெக்ஷன் பாருங்க.
ஓகே ஓகே. ம்
இதெல்லாம் போக இல்ல உங்களுக்கு ட்ரெண்டிங்ல கொஞ்சம் வேணும் இந்த மாதிரி ஜூட் ஃபேப்ரிக்ல இருந்தா அதுவும் சின்ன சைஸ்லயே இருக்கு.
ம். Okay.
ML XL XXL வரைக்கும் இருக்கு.
ம். Okay okay.
இது எல்லாமே உங்களுக்கு காம்போலே கம்மியா இருக்கும் ப்ரோ.
ம்.
பிரைஸ் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆமா பிரீமியம் ரேஞ்ச் ஜூட்.
ஓகே. காம்போல.
இதுனா வந்து வெளியே வந்து ஒரு 670 விற்கக்கூடிய ஜூட்.
ம். ஓகே
இதுனா உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து வெறும் 520K உங்களுக்கு கிடைச்சிரும் காம்போ ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா.
ஓகே. காம்போவா.
இது போக வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட், இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷர்ட் வேணும்னா நீங்க என்ன பண்ணலாம், உங்களுக்கு இந்த ஷர்ட்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்போல வெறும் 320 300K கிடைச்சிருமா.
ஓகே. ம். ஓகே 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 ஓகே.
இது பாருங்க, நம்மளுக்கு ட்ரெண்டிங் ஆர்டிகல் இருக்குண்ணா. அதாவது ட்ரெண்டிங் ஆர்டிகல் இல்லாம இல்ல.
ம்.
இதுனா பாப்கார்ன்ல பாருங்க. இதுனா உங்களுக்கு வந்து வெறும் ஆமா இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்டிகல் நம்மள்ட்ட கிடைக்கும்.
ஓ, செம்ம ஃபங்கியாக இருக்கு. ஓகே ஓகே.
இது இருக்கு டெடி கலெக்ஷன்.
ஆ ஆ.
உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்து இது ஃபுல்லாவே கீழே இருக்க எல்லாமே டெடி கலெக்ஷன் தான்.
டெடி. ஓகே.
டெடியிலே வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல பேக் பிரிண்ட்ல ஃப்ரண்ட் பிரிண்ட்ல என்னென்ன மாதிரி வேணுமோ இது எல்லாமே டெடியோடைய கலெக்ஷன் தான்.
ம். ஓகே ஓகே ஓகே.
ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே இம்போர்ட்டட் டெடி கலெக்ஷன். ஸோ அந்த ஐட்டம் இருக்கு.
ம்
இல்ல உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஷர்ட்ஸ் வேணும், ஒரு நீங்க வந்து ஒரு பார்ட்டிக்கு போறீங்க, ஃபங்க்ஷன் இருக்கு, இந்த மாதிரி போனா கூட உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்டோன் ஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட்னா.
ம். பா, சூப்பராக இருக்கு. செம்மையாக இருக்கு. இம்போர்ட்டட். ஓகே okay okay.
இந்த ஸ்டோன் ஷர்ட்னா வெளியில வந்து குறைஞ்சது வந்து 800 விற்பாங்க. நான் கொடுக்குற குவாலிட்டியில சொல்ல வரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு ஸ்டோன் ஷர்ட் வந்து லோ ரேஞ்சில் இருக்கு. அந்த குவாலிட்டியோட ஃபீல் தான் சொல்ல வரேன்.
இருக்கு இருக்கு.
இந்த ஃபீல் பாருங்க.
ஆ.
நான் வெறும் ஆஃபர் காம்போல வந்து வெறும் 560 தான் கொடுக்குறேன்.
ஓகே. 560. சூப்பர் ப்ரோ, செம்ம ப்ரைஸு
இதெல்லாம் குறைஞ்சது வந்து உங்களுக்கு வந்து 200 டிஃப்ரெண்ட் கண்டிப்பா இருக்குன்னா நம்ம ஷாப்லேயே நீங்க மற்ற வெளியே பர்ச்சேஸ் பண்ணும்போது இதுடைய டிசைனர் பாருங்க.
இருக்கும். கண்டிப்பா.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு டிசைன் எல்லாமே வேற வேற மாதிரி.
ஓகே
இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும் ஸ்டோன்ல, வெறும் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு.
ஓகே. செம்மையாக இருக்கு ப்ரோ. எல்லாமே பிளாக் பாருங்களேன்.
பிளாக்கு செம்மையாக இருக்குது. ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஆர்டிகல் நம்மள்ட்ட வந்து இருக்கணும். இது போக நம்மள்ட்ட வந்து ரெகுலராக வந்து பண்றது ஜீன்ஸ்.
ம். ஜீன்ஸு.
எதுவும் ஷர்ட்ஸ்ல மட்டும் இல்லை, ஜீன்ஸ், ட்ராக்ஸ், நீங்க எதுல வேணா காம்போ நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
950 உடைய ஜீன்ஸ் எல்லாமே எப்படி ஆகும்னா உங்களுக்கு வந்து வெறும் 720க்கே கிடைச்சிடணும். இப்போ 950ல வெளியில மார்க்கெட்ல வாங்குறீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, அதெல்லாம் வாங்காதீங்க, இங்க கிளம்பி வந்துருங்க.
ஓகே, 720. ம்.
ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட் எடுங்க.
ஓகே. ம்.
இது வெளியில 950 தான், இங்க வெறும் 720 ருபீஸ் தான்.
கண்டிப்பாக. 720. ஓகே.
வெறும் 720 ருபீஸ் தான். இதோட ஃபினிஷிங் எல்லாம் பாத்துக்கங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது பாக்கெட்ல எல்லாமே செக் பண்ணிக்கங்க, நீங்க வீடியோல செக் பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்க பாருங்க, நீங்க ஒரு லோ ரேஞ்ச் ப்ராடக்டா இருந்தா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்க செக் பண்ணிக்கலாம்.
ம்.
உள்ள அந்த ஃபினிஷிங்னா இந்த அளவுக்கு எதுவுமே இருக்காது.
Okay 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 bro.
இதுல கலர்ஸ் வரும்.
ம்.
ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறணும்.
ம்.
நம்மள்ட்ட வந்து ஆவரேஜா பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் வந்து 900ல இருந்து 1200 வரைக்கும் உள்ள ரெகுலர் பிரைஸ்ல ஜீன்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அதில் நீங்க காம்போ போகும்போது 720, 700, 750, 800, மேக்ஸிமம் 850க்குள்ளேயே அந்த ரேஞ்ச் எல்லாமே முடிஞ்சிடும் உங்களுக்கு.
ஓகே. முடிஞ்சிடும். ஓகே.
எல்லாமே ப்ரீமியம் ரேஞ்ச் ஜீன்ஸ் எல்லாமே.
ப்ரீமியம் தான். ஓகே.
அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அதே ஜீன்ஸ் எல்லாமே ஜீன்ஸ் உடைய கலெக்ஷன் தானே.
ம்.
ஜீன்ஸ்லேயும் முக்கியமா வந்து பிக் சைஸ் உடைய ஜீன்ஸ் வருதுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
ஹலோ ப்ரோ, இப்போ நீங்க பார்க்க போறது எல்லாமே பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் தான். பிக் சைஸ்ல வந்து நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. 38ல இருந்து 46 வரைக்கும் ஜீன்ஸ் வந்திருக்கு. கார்கோஸ் பார்த்தீங்கன்னா 50 வரைக்கும் வந்து பிக் சைஸ்ல வந்திருக்கு. இப்போ இது பாருங்க, இது எல்லாமே வந்து பிக் சைஸ் உடைய ஜீன்ஸ் பிரதர். இதோடைய கலெக்ஷன் ஃபுல்லாவே பாருங்க. இது எல்லாமே அதோடைய கலர்ஸ் தான். இன்னும் வந்து உங்களுக்கு இன்னும் பிரிச்சு ஏத்தல. இதோடைய கலர்ஸ் எல்லாமே வந்து 38ல இருந்து 46, 44 எல்லாமே வந்து பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் பிரதர். இது மட்டும் இல்ல, இதோடைய கலர்ஸ் பாருங்க. மொத்தமா வந்து ஒரு 8-9 கலர்ஸ்ல வந்திருக்கு பிக் சைஸ்ல. இது இல்லாம வந்து ஃபார்மல்ஸ்லயும் வந்திருக்கு சார். ஃபார்மல்லையும் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 38ல இருந்து 44, 46 வரைக்கும் வந்திருக்கு. இதுலயும் வந்து ஒரு 10 கலர்ஸ் கிட்ட வந்திருக்கு. இது எல்லாமே பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் தான். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க, என்ன பண்ணுங்க, சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இது போக வந்து இன்னும் வந்து பிக் சைஸ் வந்து நிறைய இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் வந்திருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3, 4, 5XL. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5XL உடைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வந்து யூனிக் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து கிடைக்கும் போது இதோடைய கலெக்ஷன் தான் பாருங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிக் சைஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ என்ன பண்ணுங்க, சீக்கிரம் என்ன பண்ணுங்க, உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ரெகுலர் சைஸ் உடைய ஜீன்ஸ். இது எல்லாமே ஜீன்ஸ் மட்டும் இல்ல, ஃபார்மல் பேண்ட்டும் பண்றோம்.
ஓகே. Formal pant. Okay.
Formal pant நீங்க வெளியில வந்து ஒரு 850 கொடுத்து வாங்குறீங்க, 850 900 கொடுத்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
நீங்க கிளம்பி இங்க வந்துருங்க.
ஓகே.
வெறும் 620 ருபீஸ் தான் காம்போல.
ஓ, 620 தான் காம்போவில். ஓகே.
இங்க பாருங்க, இதோட ஃபினிஷிங்கு, இதோடைய குவாலிட்டி எல்லாம் பாத்துங்க.
கண்டிப்பாக.
இது லினன்னா லினன் ஃபேப்ரிக்கை நான் வந்து வெறும் 620 கொடுக்குறேன்.
லினன். ஆ, பரவாயில்லையே ப்ரோ. ஓகே ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ இது.
இது 620க்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதான் நான் சொல்றேன்ல, இதை பாருங்க.
ஓகே, பக்காவாக இருக்கு.
இதோடைய ஃபிட்டா இருக்கட்டும், இதோடைய எல்லாமே பக்கா ஆங்கிள் ஃபிட்ல வந்துடும்னா இதோடைய குவாலிட்டி எல்லாமே.
ஓகே, செம்ம ப்ரீமியமாக இருக்குது.
இது வெறும் வந்து 620 ருபீஸ் தான்.
Super bro.
வெறும் ரெண்டே ரெண்டு பொருளுங்க, 2000 பர்ச்சேஸ் பண்ண தேவையில்ல.
ம். ஓகே.
ஆனா நீங்க பிக் சைஸ் உடைய கஸ்டமர்ஸ் வந்து நீங்க 2XL, 3XL, 4XL, 5XL போற கஸ்டமர்ஸ் இருந்தா உங்களுக்கு வந்து நீங்க 2000 போகும்போது என்ன ஆகும்னா வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கிடைக்குமா.
ம். ஓ.
எம்ல இருந்து எஸ்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் நீங்க காம்போல எடுத்துக்கலாம்.
ஓகே.
நீங்க பிக் சைஸ் கஸ்டமர்ஸா இருக்கீங்க, நீங்க என்ன பண்ண, கொஞ்சம் ஒரு 2000 பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு காம்போ ஆஃபர் இருக்கு, இல்லைன்னு இல்லை.
ஓகே.
ஷர்ட்டுக்கு 100 ரூபா கம்மியாயிரும். இல்ல உங்களுக்கு இன்னும் அதிகமாக கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொஞ்சம் 2000 பர்ச்சேஸ் பண்ண பிக் சைஸ் உடைய கஸ்டமர்ஸ்க்கு.
2000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணால் இன்னும் நல்லா டிஸ்கவுண்ட்டு.
ஆமா, இது எல்லாமே வந்து அதோடைய கலெக்ஷன் தான். இதெல்லாம் இது எல்லாமே இப்போ உள்ள கலெக்ஷன் தான்.
ஓகே. கலர்ஸும் பக்காவாக இருக்குது. ம்
இது போக வந்து நம்மள்ட்ட வந்து டிஷர்ட்ஸ் வந்து பிக் சைஸ் டிஷர்ட் காமிச்சாச்சு.
ஓகே
இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கடையை செட் பண்ணிட்டு இருக்கோம், அதனால ரேண்டமாக காமிச்சிடும் உங்களுக்கு.
ஓகே. ம்
இதெல்லாம் இந்த மாதிரி அனிமேஷன் பிரிண்ட்ல வேணா அனிமேஷன் பிரிண்ட்ல இருக்கு.
ஓகே
இந்த பேக் பிரிண்ட்ல வந்துடும். இந்த மாதிரி ட்ரை ஃபிட் டிஷர்ட்ஸ் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெளியே 400 காம்போல வந்து வெறும் 320க்கே கிடைச்சிருந்தோம்.
ம் ம் ஓகே ஓகே.
ஃபுல் ஹேண்ட்ல வந்து 320 கிடைக்க வாய்ப்பே இல்லை.
ம்
அதுவும் நம்மள மாதிரி OMR ECR சைட்லனா உங்களுக்கு வந்து இங்க எல்லாமே ரேட்ல டபுள் தான்.
கண்டிப்பாக அதுக்கு மேலே தான் இருக்கும்.
சிட்டில எப்படி இருக்கோ இங்க அதுக்கு மேல எல்லாமே டபுள். கடை வாடகைல இருந்து எல்லாம் ரேட்ல முதல்ல நீங்க டபுள் தான், எஸ்பெஷலி இங்க நாவலூர்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இந்த டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு குறைஞ்சு கிடைக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
450 400 ரூபாய்க்கு அந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெறும் 320 கிடைச்சிடும் காம்போ ஆஃபர்ல.
பரவாயில்ல. ப்ரைஸ் தான் ப்ரோ உங்ககிட்ட, ப்ளஸ் குவாலிட்டி.
இதெல்லாம் பாருங்க கலெக்ஷன்.
ஓகே.
இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வேணாம், கொஞ்சம் நார்மலா யூஸ் பண்ற மாதிரி வேணும், ஒரு பிராண்டட்ல இதோடைய பிரிண்ட் பாருங்க, ஸ்டைப்ஸ்ல வந்துடும்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
பிளைன்ல வேணும்னா பிளைன்ல இருக்கு. இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு பிரிண்ட்ல வேணும்னா அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்மள்ட்ட இருக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா
ஓ ஓகே.
இது எல்லாமே அந்த மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் தான். இன்னும் டிஷர்ட்ஸோட கலெக்ஷன்ஸும் நிறைய வீக்லி வீக்லி அப்டேட் ஆகும்.
ம் இது பாருங்க, சூப்பராக இருக்கு.
இதுல வந்து காலர் டிஷர்ட் இருக்குன்னா காலரும் அதே தான்.
ம் கலர்.
காலர் பார்த்தீங்கன்னா வந்து எம்ல இருந்து 5XL வரைக்கும் இருக்கு.
ம் ஓகே ஓகே.
காலர் டிஷர்ட்டும் சரி 5XL வரைக்கும் எல்லாமே வரப்போதும்.
ம் ம்
ட்ராக்கு, பேண்ட்டு, டிஷர்ட்ஸ். என்ன பண்ணுங்க வந்து பிக் சைஸ் கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுங்க நீங்க நம்பி நம்ம கடைக்கு வரணும். அடுத்த கிளாஸ் வந்து காட்டன் ஜாக்கெட்ஸ் வந்து 6 பாக்கெட்ல. இதோடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 2 பீஸ் எடுத்தா வெறும் 900 ரூபா தான். சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 30ல இருந்து 36 வரைக்கும் இருக்கு.
ஓகே. ம்
இதோடைய கலர்ஸ் ஷர்ட் பாருங்க, மொத்தம் வந்து ஒரு 7 கலர்ஸ் வந்திருக்கு.
ஓகே
இது அப்படியே இதுலேயே போடுறேன்.
ஓகே. 7 கலர்ஸ்.
சரி சரி, ஆமா இது எல்லாமே பாருங்க, 6 7 கலர்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
இல்ல உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து இதுவே ஃபேப்ரிக் சூப்பரா இருக்குமா, இல்ல இதுலயே இன்னும் கொஞ்சம் பிரீமியமா போகணும்.
ம் ப்ரீமியம். ஓகே.
நீங்க வெளியில வந்து ஒரு 990க்கு வாங்குறீங்க, 1000 அபோவ் வாங்குறீங்க, வெறும் 750ல கிடைச்சிடும் காம்போல.
750ல். ஓகே, சூப்பர்.
காட்டன் ஃபுல்ல இதோடைய ஃபேப்ரிக்னா பாருங்க, ஃபீலு எல்லாமே வேற லெவலில் இருக்கும்.
கொஞ்சம் திக்காக இருக்குது. ம் okay Okay okay
வெறும் 750 ருபீஸ் தான் combo offer. MRP பார்த்துக்கங்க, 1999 MRP brother.
Okay.
இதோடைய கலர் சார்ட்டு பாருங்க, இதோடைய colour chart.
ம் Okay.
Hello guys, welcome to Freaks Menswear. இன்னைக்கு நம்ம ஷாப்ல வந்து பிக் சைஸ் உடைய கலெக்ஷன் தான் ப்ரோ பார்க்க போறோம். ஜீன்ஸ்ல வந்து பிக் சைஸ்ல வந்திருக்கு பிரதர். சைஸ்னா பாத்தீங்கன்னா வந்து 38ல வந்து 50 வரைக்கும் வந்திருக்கு. நீங்க பாக்குறது வந்து சைஸ் வந்து 50. இதோடைய கலெக்ஷன் பாருங்க, டெனிம் லைக்ரால இந்த மாதிரி 6 பாக்கெட்ல வந்திருக்கு பிரதர். இது பாத்துக்கோங்க. இது வந்து 38ல இருந்து 50 வரைக்கும் இருக்கு. மொத்தமா வந்து ஒரு 3 கலர்ஸ் இருக்கு ப்ரோ. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான், டிமாண்ட் ஆர்டிகல். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, எந்த கஸ்டமர்ஸ் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அந்த கஸ்டமர்ஸ்க்காக ஸ்பெஷலாக வந்து நம்ம உள்ள இம்போர்ட் பண்ணிருக்கோம் ப்ரோ. ஸோ சீக்கிரம் என்ன பண்ணுங்க, உங்க ஆர்டர்ஸ் நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஆஃபரும் இருக்கு, ப்ளஸ் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் ரேஞ்சுடைய கலெக்ஷன்ஸ் இருக்கு பிரதர்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் டிஷர்ட்ஸ்ல வந்து பிக் சைஸ்ல உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன்.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, பிக் சைஸ்ல உங்களுக்கு வந்து பிளைன்ல தான் கிடைக்கும், கரெக்டுங்களா?
ஓ ஆமாம் ப்ரோ, புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க, வேற லெவலு.
இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்குமா பிக் சைஸ்ல? ஆமா, இது வந்து இதுல வந்து 3XL இருக்குண்ணா.
3XL.
இன்னும் கலெக்ஷன் வரும்னா 2XL இருந்து 5XL up to வந்து 8XL வரைக்கும் பண்ற பிளான் இப்போதைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா இறக்கிட்டு இருக்கோம்.
Okay plan. Okay okay.
இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிறது பாருங்க, 3XL உடைய கலர்ஸ்
என்ன ட்ரெண்டிங் கலெக்ஷன் பாருங்களேன், வேற லெவலு.
இது பாருங்க. கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் 10 கலர்ஸ் இருக்கு. இந்த ஒரு ஒரு பாட்டு நான் காமிக்கிறது எல்லாமே ஒரு 10 10 கலர்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
எங்க பாருங்க, என்னங்க அப்படி வேணுமா? இந்த மாதிரி அனிமேஷன் பிரிண்ட்ல வரும், பேக் பிரிண்ட்ல வந்துடும்.
இதுவும் பிக் சைஸ் தான்.
இதுவும் big size, 2XL 3XL 4XL.
Okay, super bro.
இந்தாங்க, இது ஒரு கலர் செட்.
இதுலயும் 10 கலர்ஸ் இருக்குண்ணா.
செம்ம.
ஆமா, எல்லாமே வந்து அடுத்தடுத்து வீடியோல வரனால எடுத்து காமிக்க முடியல.
Okay okay.
இதுதான் பிளைன் கலர்ஸ்.
Plain. Okay.
இதெல்லாம் ஒரு கலர்ஸ். நான் டிசைன் காமிச்சேன் பார்த்தீங்களா?
Colours. Okay okay. அதோட கலர்ஸ் பாரு, எவ்வளோ கலரு?
இதுதான் அதோடைய கலர்ஸ். 10 10 கலர்ஸ் வந்துடும்.
10 10. ஓகே.
இதுல வந்து பிரிண்ட் மாறும். இல்ல நருட்டோ இப்போ உள்ள ட்ரெண்டிங் ஆர்டிகல் நருட்டோடைய பிரிண்ட் இருக்கு.
ம்.
அதுவும் 3, இதெல்லாம் 3XL
ஓகே. ம். ஸோ மெயினாக பிக் சைஸ் வந்து எல்லாமே கொண்டு வந்திருக்கீங்க, அதான் மெயின்.
எல்லாமே இறக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
சூப்பர்.
இதெல்லாம் பிக் சைஸ் உடைய 3XL, 2XL, 3XL உடைய இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ்.
Okay. 3XL. Okay. ம். Okay okay. ஆ.
இது எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். இன்னும் நான் இன்னும் எதுவுமே ஏற்றலை, எல்லாமே இப்போ செட்டப் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. எல்லாம் வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கா, செட்டப் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
So T-shirts காமிச்சாச்சுன்னா இது எல்லாமே ரெகுலர். இது எல்லாமே வந்து ஸ்மால் சைஸ் உடைய சைஸுக்கு இது கலெக்ஷன் காமிச்சிட்டேன்.
ஓகே, ரெகுலர் இது. Okay.
M, L, XL, XXL.
ம்.
Plus வந்து காலர் டிஷர்ட் இருக்கு. இதெல்லாம் collar T shirt உடைய இது ப்ரீமியம் ப்ராடக்ட் பிரதர்.
Okay ஓகே
நம்மள நார்மல் ரேஞ்ச் 400லேருந்து 600 வரைக்கும் டிஷர்ட் இருக்கு, காலர் டிஷர்ட் இருக்கு.
ஓகே
காம்போல போயிட்டுனா 400 டிஷர்ட் எல்லாமே 320, 330 உங்களுக்கு கிடைச்சிருமா. இந்த மாதிரி T shirt பாருங்க.
okay okay. ம்.
இது வந்து ப்ரீமியம் ரேஞ்சு.
Premium. Okay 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 okay.
இந்த பிராண்டை பார்த்தாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ப்ரைஸ் சொல்ல மாட்டேன். ஆனால் பெஸ்ட் ரேட் தான் நம்ம மார்க்கெட்டில் Compare பண்ணும்போது.
Best rate. Okay. ஆ.
அதே போல் ஆங்கிள் ஃபிட் ட்ராக் நம்ம ஷாப்ல வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இதெல்லாம் ஆங்கிள் ஃபிட் ட்ராக்னா இந்த குவாலிட்டி வெறும் 3 பீஸ் எடுத்தா வெறும் 900 ரூபா தான்.
ம். 900மா?
வெறும் 900 ரூபா தான். குவாலிட்டி எல்லாமே பார்த்துக்குங்க, ஃபீலு, ஃபேப்ரிக் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க.
சூப்பராக இருக்கே ஃபேப்ரிக்கு.
பக்கா இதில் இருக்கணும். ஜிப்புடைய குவாலிட்டியாக இருக்கட்டும், ஜிப்புடைய குவாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வேற லெவலில் இருக்கும்.
ஓகே
இந்த ட்ராக் நான் யூஸ் பண்ணி பாருங்க.
ஓகே.
இதுக்கு நம்மள்ட்ட வந்து ஒரு கஸ்டமர் தனி பேஸே இருக்கணும்.
கண்டிப்பாக.
இந்த இதுக்காக இந்த இது இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜாகர்ஸ் பேண்ட் இருக்கு.
ம். ஓகே. ட்ராக்ல.
6 பாக்கெட்ல வந்து ட்ராக்கும் நீங்க என்ன பண்ணலாம் வந்து நீங்க நார்மல் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்ல நீங்க இதை போட்டுட்டு வந்து ஒரு டிஷர்ட் எடுத்து நீங்க காட்டன் நார்மல் கேஷுவல் வேர்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay
இதெல்லாம் கலர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க.
ஓகே ஓகே. ம்.
அவ்வளோதான். ஸோ கலெக்ஷன் வந்து முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிட்டேன். நிறைய collection இருக்கு.
Okay
எல்லாமே வந்து கடையோட செட்டப் போயிட்டு இருக்கு. அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆன கலெக்ஷன் காமிக்க முடியல.
okay okay ஓகே
அதனால நீங்க என்ன பண்ணுங்க வந்து எஸ்பெஷலி வந்து இந்த தடவை பார்த்தீங்கன்னா அப்டேட் என்னன்னா வந்து எம்ல வந்து 5XL வரைக்கும் பண்ணிருக்கோம்.
ஓகே.
இன்னொன்று வந்து பிரைஸ் உடைய ரேஞ்ச் வந்து மாத்திருக்கு. எப்படின்னா வந்து நீங்க 2000 மேல பர்ச்சேஸ் பண்ண எந்த ஒரு அவசியமும் இல்லை.
ம். ஆமாம்.
வெறும் காம்போல மட்டும் பண்ணுங்க. காம்போ பர்ச்சேஸ்னா வந்து ஒரு ஷர்ட் ஒரு பேண்ட் எடுத்துக்கலாம், இல்ல டிஷர்ட் எடுத்துக்கலாம், எது வேணா பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரெண்டு பொருள் மட்டும் வாங்குங்க. நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிட்டு போயிருங்க.
சூப்பர்.
இது எம்ல இருந்து XXL வரைக்கும் உள்ள கஸ்டமர்ஸ்க்கு நீங்க 3XL, 4XL, 5XL customer இருந்தா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் என்ன பண்ணுங்க வந்து 2000 மேல கண்டிப்பா purchase பண்ணுங்க.
ம். Okay ஓகே
பிரீமியம் பொருள் தான். நான் மறுபடியும் மறுபடியும் கஸ்டமர் சொல்றேன் பிரதர், நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து பிரீமியம் பொருள் தான் வந்து நான் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே okay.
பெஸ்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க வந்து மார்க்கெட்ல கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா ஷர்ட்ல வந்து ஒரு 150யாவது குறைஞ்சது டிஃபரெண்ட் இருக்கும் நான் கொடுக்குற ரேட் பிரதர்.
Difference இருக்கும். ஓகே
சரிங்களா? அதே போல ஜீன்ஸ்லயே அப்படிதான் குறைஞ்சது வந்து ஒரு 200 250 டிஃபரெண்ட் இருக்கும் நான் கொடுக்குற ப்ராடக்ட் உடைய அந்த பொருளுடைய வேல்யூ நீங்க மார்க்கெட்ல வாங்குற பொருளும்.
ஓகே ஓகே.
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுங்க வந்து ஒரு பிரீமியம் பொருள் ஒரு கம்மியான பிரைஸ்ல வேணும்னா என்ன பண்ணுங்க, நம்ம ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வருவாங்க. இதுல பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய இன்ஸ்டாவோட பேஜ் இருக்கு, ஃப்ரீக்ஸ் மென்ஸ் OMR Navalur இருக்கு.
ம்.
நீங்க அதுல ஃபாலோ பண்ணுங்க, அது டெய்லி அப்டேட் வரும்.
ஓகே ஓகே.
இதுல வந்து நமக்கு வந்து வேற என்ன பிரதர், ஆன்லைன் ஆர்டர்ஸும் நான் பண்ணிட்டு இருக்கேன் பிரதர்.
ஆமாம்.
எந்த கஸ்டமர்ஸ்லாம் நீங்க தூரமா இருக்கீங்க, நிறைய ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு, நம்ம அந்த சர்வீஸ் பண்றோம்.
ஓகே.
நீங்க என்ன பண்ணுங்க வந்து வாட்ஸ்அப்ல கொடுக்கக்கூடிய நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பாங்க, அந்த ஸ்க்ரீன்ல தெரியும்.
ம். Okay okay
அந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. நம்ம வந்து நம்மளோட டீம் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம்.
ஓகே. இப்போ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
டைமிங் வந்து 10:30 to 10:30 morning time.
10:30 to 10:30.
ஆமா ஆமா ஆமா, எல்லா டைமும் ஒரே நாள் தான்.
Sunday கூட அதே டைம் தான். ஓகே ஓகே. அந்த டைமில் வந்து நம்ம கஸ்டமர் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த ஆஃபர்ஸ்லாம் பார்த்தா எஸ்பெஷலி வந்து இன்ஸ்டாகிராம் யூடியூப் கஸ்டமர்ஸ்க்காக வந்து ஸ்பெஷலாக நான் கொடுத்துருக்கேன்.
ஓகே
நான் லோக்கல் க்ரௌடுக்கு இதை நான் கொடுக்கல.
ஓகே ஓகே, கொடுக்கல. ஓகே
எஸ்பெஷலி யூடியூப் வந்து இன்ஸ்டாவுடைய கஸ்டமர்ஸ்க்காக இதை கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. அதனால் நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
பெஸ்ட்டா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து எவ்ரி வீக் வந்து நம்ம ஷாப்ல வந்து ஃப்ரீ கிவ் அவே கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
Okay. Every week.
Every week ஒரு கஸ்டமர் வந்து ரேண்டமா யாரெல்லாம் நம்ம ஃபாலோவர்ஸா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து என்னன்னா வந்து எவ்ரி வீக் ஸ்டார்ட் பண்றோம்.
Okay okay
என்னன்னா வந்து ஒரு எவ்ரி வீக் சூஸ் பண்ணி ஒரு ஷர்ட் இல்ல ஒரு ஜீன்ஸ் இல்ல ஒரு shirt jeans வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது.
okay okay okay
நீங்க சீக்கிரம் பண்ணுங்க. யாரெல்லாம் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணல என்ன பண்ணுங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே. ஃபாலோ பண்ணிட்டு இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணுமா இல்லை எப்படி ப்ரோ? அது எதுவுமே தேவையில்ல, ஜஸ்ட் ஃபாலோ பண்ணால் போதும்.
இல்ல, நான் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண எதுவுமே தேவையில்ல. ஆமா, இது ஃப்ரீ தான். நீங்க ஃபாலோ மட்டும் பண்ணுங்க.
ஓகே.
நம்ம வீடியோ போடுவேன். எந்த வீடியோல நீங்க என்ன பண்ணுங்க வந்து நம்ம கடையோட பேரோட டேக் மென்ஷன் மட்டும் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
யாரெல்லாம் அந்த கமெண்ட் நீங்க போடுறீங்களோ அந்த கஸ்டமர் வந்து ரேண்டமா சூஸ் பண்ணி லக்கி வின்னர் சூஸ் பண்ணி அந்த கஸ்டமர்ஸ் வந்து இந்த வீக்குடைய ஆஃபர் என்னன்னா வந்து அந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு ஜீன்ஸும் ஒரு ஷர்ட் ஃப்ரீயா கொடுக்க போறோம்.
சூஸ் பண்ணி ஓகே
வேற எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே.
நீங்க ஃபாலோ பண்ணிருக்கணும். அந்த நான் போடக்கூடிய வீடியோல வந்து நீங்க கமெண்ட் பண்ணிருக்கணும், அவ்வளவுதான்.
வீடியோக்கு ஒரு கமெண்ட். ஓகே ஓகே ப்ரோ, செம்மையா இருக்கு ப்ரோ. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் சொல்லியிருக்கீங்க. மெயினாக எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது என்னன்னா பிக் சைஸ் தான் ப்ரோ. பிக் சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பசங்க போடுற டிசைன்ஸ் எல்லாம் பிக் சைஸ் கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாண்ணா. ஸோ நிறைய ஆமா பிக் சைஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் எப்பயும் பிளைன் கிடைக்கும், இல்ல செக்குடு கிடைக்கும், பிரிண்டட் கிடைக்கும்.
அதுதான் ஹைலைட்டா இருக்கு. ஆமா, அவங்களுக்கே போர் அடிச்சிடும் அது பார்க்கும்போது, என்னடா நம்மளுக்கும் ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க.
போர் அடிச்சு. ஆமா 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 ஆமா, கண்டிப்பா. பிக் சைஸ்ல ஜீன்ஸ்ல உங்களுக்கு காமிக்கிறேன். ஜீன்ஸ்லேயே பார்த்தா 6 பாக்கெட்ல வந்திருக்கு, ஜீன்ஸ் கார்கோல வந்திருக்கு. ஜீன்ஸ்லயும் அப்படிதான் உங்களுக்கு வந்து என்னென்ன வெரைட்டிஸ் வந்து ட்ரெண்டிங் ஆர்டிகல் சின்ன ஸ்மால் சைஸ் என்னென்ன கிடைக்குமோ அது முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்றோம் வந்து பிக் சைஸ் கொண்டு வர ட்ரை பண்றோம்.
Super bro. Okay bro, thank you thanks.
Thank you thank you thank you.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ். அந்த சைஸஸ் வந்து நம்மளுக்கு பிக் சைஸஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. அப் டு 5XL வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்குது. ஃபேண்ட்ல பார்த்தீங்கன்னா 50 சைஸஸ் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. T shirt, track pant, shorts எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். மோஸ்டா பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும். அதுதான் லோ குவாலிட்டி இங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. OMR அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்க ஐடி பீப்புள்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் மெயினா ப்ரிஃபர் பண்றது குவாலிட்டி தான். அதனால இங்க வந்து லோ குவாலிட்டி வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி நல்லா இருக்கும். மெயினா என்னன்னா அந்த பிரைஸ் வந்து அஃபோர்டபுளா கொடுப்பாங்க. இங்க வந்து இப்போ ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க காம்போவா எடுத்தாவே ஹோல்சேல் பிரைஸ்ல டைரக்டா ரீட்டைல் கஸ்டமருக்கு கொடுக்குறாங்க. ஸோ பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு இங்க வர முடியல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் எது வேணுமோ நீங்க கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் எந்த இஷ்யூ கிடையாது. பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இந்த ஷாப் பொறுத்த வரைக்கும் வரவே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப பக்காவா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க OMR நியர்பைல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப்பை நீங்க விசிட் பண்ணுங்க. ஏன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், நம்மளுக்கு பட்ஜெட் பிரைஸ்லயே இருக்கும். ஸோ டைரக்டா வந்து விசிட் பண்ணி கலெக்ஷன்ஸை பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். பிக் சைஸஸ் யார் யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா சாட்டிஸ்ஃபைட் ஆவீங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.